அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஜயும் சீமானும் இணைய தான் போறாங்க அப்படின்னு இணையம் முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய மீம்ஸும் வீடியோஸும் வைரலாக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் தேசிய அரசியல் அப்படின்றது மிகவும் வலுப்பெற்று இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு வலிமை பெறதுக்கு முதல் முக்கிய காரணமே சீமான் அவர்கள் தான் அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். அறுபது ஆண்டு கால அரசியல்ல இந்த திராவிடர்கள் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் அனைவருமே திராவிடர்கள் அப்படின்ற ஒரு போலி சாயத்தை நம்ம மேல பூசிட்டு போயிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா சீமான் வலிமையாக வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிருந்தாரு. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தற்போது பள்ளி மாணவர்கள்ல இருந்து வயதானவங்க வரைக்குமே அனைவருக்குமே தமிழ் தேசிய அரசியலில் அதிக அளவில் ஈடுபாடு கொண்டு தமிழ் தேசிய அரசியலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டோட அரசியல் போயிட்டு இருக்கும்போது விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சிக்கு பேரையும் வச்சிருக்காரு. இது அனைவராலும் எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா விஜயும் தமிழ் தேசிய அரசியலை தான் முன்வைக்க போறாரு அப்படின்னு அனைவரும் பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் அதை மேலும் அதை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சிக்கு கீழே பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு நாம் தமிழ் கட்சியில உபயோகிச்சு அதே வாசகத்தை பார்த்தீங்கன்னா உபயோகிச்சிருக்காங்க. இதனால இணையம் முழுக்க பார்த்தீங்கன்னா நீயும் நானும் வேற இல்லடா அப்படின்ற ஒரு பாட்டை போட்டு ரொம்பவே வைரலாக மாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க இணையவாசிகள். இந்த மாதிரி மீம்ஸ் மட்டும் இல்லாம நிறைய வீடியோக்களும் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே மக்கள் பார்த்தீங்கன்னா சீமானும் விஜயும் இணைஞ்சு அரசியல் பண்ணணும் அப்படின்றத அதிக அளவில் விரும்புறாங்க அப்படின்றது இதுல இருந்தே தெரிய வருது. ஏன்னா விஜயும் பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபராக உள்ள வராரு. இன்னொரு பக்கம் சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு தனி நபராகவே இன்னும் நின்றுட்டு இருக்காரு. எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லாம பண்ணிட்டு இருக்கக்கூடிய சீமானுடைய அரசியல் அப்படின்றது விஜய் ஒருவேளை தமிழ் தேசிய கோட்பாடுக்குள்ள வந்துட்டாரு அப்படின்னா இவங்க இருவருமே இணைந்து தான் அரசியல் பண்ண போறாங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.